ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு டேஸ்ட் ஆஃப் அம்மா சமையல் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தான் பண்ண போகிறேன் அது எப்படி பண்ணுறது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக வீடியோவாக எடுத்திருக்கேன் பாருங்கள் ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்புறம் இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு மட்டன் எடுத்திருக்கேன் இதை நல்லா மஞ்சள் போட்டு கழுவிட்டு எடுத்துகிட்டு வரேன் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா கழுவியாச்சுங்க நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்க வெங்காயம் அதுக்கப்புறம் பூண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு குக்கரை வந்து அடுப்பில் வச்சிடலாம் நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம் வெறும் பூண்டு வெங்காயம் மட்டும்தாங்க நல்லா வதக்கி விட்டுறேன் வெங்காயம் நல்லா வதங்கட்டும் அதுக்கப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கு போகிறேன் வெங்காயம் பார்த்திங்களா நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு இப்போ நான் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக நிறைய சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும் அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம் இப்போ நான் தக்காளியை சேர்த்துக்கிறேன் அதில் நல்லா தக்காளி ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுங்க இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறேன் உப்பு அரைச்சு மிளகாத்தூள் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுலாம் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்து வரட்டும் டூ தக்காளி நல்லா வெந்திரிச்சுங்க இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன் நான் கொஞ்சமாக நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் ஐட்டம் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி நல்லா வெந்துட்டு வரங்க டேஸ்ட் மாதிரி இப்போ நான் இதில் வாஷ் பண்ணி சேர்த்துக்கறேன் மட்டனை சேர்த்துக்கிறேன் சேர்த்து அதையும் ஒரு அழைப்பு வைக்கணும் தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலங்க அதுவே தண்ணி பிரிஞ்சு வருது மட்டன் இருக்குது பாருங்கள் மட்டனில் இருக்க தண்ணியே பிரிஞ்சு வருது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க காலி வெங்காயம் மட்டன் எல்லாத்துலேயும் இருக்கிற தண்ணியே பிரிஞ்சு வந்திருக்கு நல்லா ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன் சேர்த்து ஒரு மூணு விசில் வர வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா வெந்துருச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மட்டனையும் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன் மூணு இன்சில் விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கடாயில் சேர்த்துக்கலாம் கடாயில் என்ன சூடாகிடுச்சி ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன் அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு ரெண்டே ரெண்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம் நல்லா பொரியட்டும் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இதிலே எல்லாமே சேர்த்தாச்சுங்க வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்தாச்சு இப்போ தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் அது நல்லா பொறிஞ்சிச்சு இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன் நெஸ்போ வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம் நல்லா வெந்துருச்சு செவந்து வந்துருக்கு பாருங்க சோம்பெல்லாம் இப்போ வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் காரத்துக்கு மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துட்டேன் செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு காரம் வேணும்னா சேர்த்துக்கோங்க எனக்கு கரெக்டாக இருக்குது எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் ஆல்ரெடி சேர்த்தே வேக வச்சதுனால நான் இப்போ எதுவுமே சேர்க்கல தண்ணி மட்டும் நல்லா வற்றி வரட்டும் அது வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் இப்போ ஒரு பத் இப்போ பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சுங்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடுச்சு பாருங்க இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கிறேன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க கொஞ்சம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருவேன் விரட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் கலர் பார்த்திங்களாங்க எப்படி இருக்குதுன்னு நல்லா சூப்பராக இருக்குது உங்களுக்கு ரைஸ்லலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி ரொம்ப ஈஸி தான் நீங்கள் எல்லாத்தையும் மிக்சியில் சாரி குக்கரில் போட்டாலே வேலை முடிஞ்சிச்சு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துகிட்டு இதே மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்து கொதிக்க வச்சு லாஸ்ட்டாக பெப்பர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் பிடிச்சிருந்துச்சின்னா என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க என் பாருங்கள் மட்டன் பீஸ்லாம் எப்படி இருந்திருக்குன்னு நான் கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணேங்க அதனால நீங்கள் கரெக்டாக இருக்கும் கரையவும் இல்லை நல்லா வெந்திருக்கு சூப்பராக இருக்குது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னு எடுத்துக்காட்டுறேன் சைட்லலாம் பாருங்கள் இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு தெரியுதா உங்களுக்கு மட்டன் செம்மையே ரெடி ஆகிடுச்சுங்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தீங்க பாருங்கள் சைட்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது சைடு ஃபுல்லாக இப்போ நான் ஆஃப் பண்ணிவிடுறேன் நீங்கள் இதை ரைஸில் கூட போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள் நான் இப்போ வந்து இது ரைஸ்லேயும் சப்பாத்திக்கு இது மாதிரி சைடிஷாக தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ பாருங்கள் மட்டன்லாம் எப்படி இருக்குதுங்க சைட்லேயும் பாருங்கள் நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நிச்சயமாக நல்லாயிருக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னு என்னோடய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன் அதுலேயுமே பாருங்கள் நிச்சயமாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ